என்னது?
நான் என்ன சொல்றேன்?
புளிய மரத்துக்கு explanation சொன்னியே இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி.
கதை பிடிங்க அது சொல்லி.
அதான் சொன்னேனேங்க.
ஆ.
புளிய மரம் வந்து தான் ஆத்தா வீட்டுக்கு போகிறது.
புளிய மரம் மட்டும்தான் அம்மா வீட்டுக்கு போவாதா?
ஆமா, அது போகணும்னு ஆசைப்படுமா.
ஆ.
அம்மா வீட்டுக்கு போனோம் போனோன்னா போக முடியாது பார்த்தால.
ஆ, அதான் ஃபஸ்ட்டு வந்து காய் வந்துச்சுன்னா பழம் பழுத்த உடனே போகலான்னு நினைக்கும். பழம் பழுத்த உடனே இலை மொத்தம் கொட்டிடும், அதனால் போகாதாம். அதுக்கப்புறம் இலை வந்தோடனே பூ காய்
சேலை இல்லாம நம்ம
கட்டிக்க கட்டிக்க சேலை இல்லையே.
விடும்போது.
கட்டிக்கிட்டு சேலை இல்லாம நம்ம எப்படி போறதுன்னு நினைக்கும்.
அது உதிர்ந்து போச்சுல எல்லாம்.
காயெல்லாம் உதிர்ந்துல,
தழை உந்து போனால் அது சேலையாம்.
ஆ.
அப்புறம் பூ பூக்குதா, பிஞ்சு ஒதுங்குதா, குஞ்சு வாய்ந்தமா கேட்பேன்.
ஆமாம்.
நம்ம எப்படி எடுத்துக்கிட்டு நம்ம ஆத்தா வீட்டுக்கு போறது அப்படின்னு நினைக்குமா.
ஆ.
பெருசாகட்டுன்னு போகலான்னு இருக்குமா. பெருசான உடனே திருப்பி பூ உந்து கூட காய்ச்ச உடனே
ஆ.
எங்கிட்டு போக முடியாது. அப்படியே காலத்தை தள்ளிக்கினே அப்படியே.
புளியா மரம் மட்டும்தான் அம்மா வீட்டுக்கே போக மாட்டேங்குது. அப்போ புளியா மரத்தை அம்மா வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எல்லாரும் புளியா மரத்தை கல்யாணம் பண்ணிக்கலாம் பொண்டாட்டி.
புளியங்கா புடிங்கன்றாள், அதுதான் அது.
அது இல்லைண்ணா.
அதான் புடிச்சா பிடிங்க, அதையா பிடிக்கணும்.
போகக்கூடாது அவா.
நிரஞ்சா நிரஞ்சா.
புளியான்னு சொன்னா என்ன பிடிச்சாலும் புளியாமரமா
என்ன இந்த?
வெயில் நேரம் அப்படி போய் உக்கார் போ அம்மாட்ட.
இல்ல.
மாமா உதவாங்க போகிறான் என்கிட்ட.
ஒரு சுமுறு கூட பிடிச்சி இது தொங்கலாம். வேற எந்த மரம்னா தொங்க சொல்ல பார்க்கலாம்.
கடுகு டப்பாங்கம்மா.
இதோ
கடுகு பேக்கு நேரிக்கா
கடுகு காய்கறி
சோம்பு போதாதாண்ணா?
சோம்புக்குதே, அது போதுமே.
கடுகு போய் போடலாம்.
ஆஹா,
கடுகுலாம் போட மாட்டாங்க கறி குழம்புக்கு, சோம்பு போட்டு தான்
இல்லையா?
சோம்பு மட்டும் தான் போடுவாங்க.
போடுவாங்க.
நான் கடுகு
சோம்பு மட்டும் போட்டுக்கோ.
போடுனா போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, எப்படி சார் எப்படி இது தக்காளி குழம்பு, இது குழம்புதா?
முட்டைக்கு கூட சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம்.
சோம்பு தான்,
சரி ரைட்.
முட்டைக்கு சோம்பு தான்.
இது வரைக்கும் பேர் சிக்கன் குழம்பு மசாலாலாம்.
இதெல்லாம் வேணாவா?
ஆ வேணாம்மா, அதெல்லாம் வேணாம், எதுவும் வேணாம், அவ்வளோதான்.
கீழே கொட்டுது பாருங்க.
பார்த்துட்டேன்,
சிக்கன் மசாலா மட்டன் மசாலாலாம் வேணாம் வேணாம்.
இந்தா இது கேரி பையில போடுங்க. இந்தா இந்தா கேரி பை அப்படியே போடுங்க. இந்தா
இருங்க.
அதில் போடுங்க.
ஆனால் சிக்கன் குழம்புக்கு வேணாம் மசாலா. மிளகாத்தூள் நம்ம மிளகாத்தூளே போட்டுக்கலாமா?
வேணாமா?
ஆ இல்லை, நம்ம மலத்தில் போடுமா, நல்லா இருக்குது.
நம்ம மிளகாத்தூள் இது.
நேற்று அன்றைக்கி செஞ்சில்ல முட்டைலாம்,
நல்லா இருக்கு.
ஆ.
அது மேலே இருக்குது, போட்டுங்க.
ஆ.
புதுசு மிளகா அரைச்சா நாங்க
நான் என்ன பண்ணிட்டேன், குருவிமலையில் இல்லை,
கிளி கூட வேணாம் முடியுமா?
கொடு.
இது ரப்பர் டப்பா இருக்குது.
இதில் போடுவேன்.
குருவிமலையில் போயிட்டு
ஆஹா, இது கொட்டி போகுதுமா.
அது இதில் போட்டு வரேன். சரியா போடும்.
10 கிலோ மிளகா வாங்கிட்டேன். ஒரே வையா 3000 ரூபாய் கொடுத்து 12 கிலோ.
போனா போனா கருவேப்பிலை போதுமா போட்டா?
யார் அது?
நம்ம வாங்கிட்டு வந்தோமே குருவிமலையில், அது சொல்கிறேன் அண்ணங்கிட்ட.
என்ன பண்ண போறேன்?
3000 இல்லாடி.
3000 ரூபாய் தான் கொடுத்தேன், 3500 ரூபாய் நான் கொடுத்தேன்.
அந்த ஊரில் வீட்டில்.
நீ ஏன் அங்கெல்லாம் வாங்காத, இதில் கேளு, ஹோல்சேல் கடையில் போய் கேளு.
அது அவர்கிட்ட சொல்லு.
ஏய், ஹோல்சேல் கடையில் போயா மிளகா என்ன விலைன்னு கேட்டு.
கேட்டு
நிறைய மூட்டை அடிக்க வச்சிருப்பாங்க ஓட்ஸ்காரர்.
ஆ, 240, 260.
நம்ம ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி போகிறோம்ல, லெஃப்டில் இருக்குப்பா மண்டி.
பழைய ரயில்வே ஸ்டேஷனா?
பூண்டு மிளகா தான் அங்கே.
பழைய ரயில்வே ஸ்டேஷன் இருக்குதா?
அது அந்த கடைக்கு தான் போகணும்.
பழைய ரயில்வே ஸ்டேஷன் கிட்டேவா?
ஆமாம் ஆமாம், பெரிய நாட்டான் வைப்பேன். அவன் தான் எல்லாம் ஹோல்சேலாக.
எந்த பக்கம்னா வயவூர் போகிற ரூட்டுக்காவா?
அங்கே தான் போகணும்.
ஆமாம், ரொம்ப தூரம் பார்த்தாங்கண்ணா.
பழைய ரயில்வே கேட்டில் தாண்டணும்ல?
கூட்டுறவு சொசைட்டிக்குதா?
ஆ ஆமாம், பட்டாசு கடை சொசைட்டி இருக்காமா?
கூட்டுறவு சொசைட்டி தாண்ட உடனே, அதை தாண்ட உடனே பெரிய பில்டிங் இருப்பார், அவங்க தான் பாலக்காடு கமலாசன் அவன் தான்.
ஆ, ஏய் ஏய், இவன் ஊந்துட போகிற இந்த பக்கம் வா, கவுந்துட போறான் வா.
டேய் டேய் டேய், அங்கே பூச்சிலாம் இருக்குடா. அப்பா நீ வாப்பா நீ
படி மேலே உட்காரு.
மூக்கு பாரு, நல்லா மூக்கு ஃபுல்லாக புண்ணாக்கி வச்சுக்குது. சீ, அசிங்கமாக இருக்குது. பாரு மாமா பாரு, என்ன பண்ண போகிறேன்? திஸ் மாமா இஸ் ஒர்க்கிங்.
வா, ரெண்டு கருவேப்பிலை சாப்பிட வாடா.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஆ மாமா மாவு பண்ணுதான்.
அடுப்பு சோறு நிமிஷம் பார்க்கலாம். அடுப்பு லேசாக ஸ்லோ பண்ணுவாங்க.
மாவா?
நான் மாவு பண்ணுறியாம்? என்ன மாவு?
ஏய், கருவேப்பிலை கருவேப்பிலடா.
ஸ்லோ பண்ணிட்டு தான் ஏற்றிக்குது. இன்னும் ஸ்லோ பண்ணாக்கா அழிஞ்சு போகுது அப்படியே.
கட்டாயிடு.
இந்த பக்கம் இல்லையா? அந்த பக்கம் காற்று கிடையாது.
கால் வலிக்குது.
ஏம்பா, அந்த பக்கம் காற்று கிடையாது, இந்த பக்கம் இது.
கீழே இறங்காத, அடிச்சு விடுவேன்.
என்ன வேலை தெரியுமா நீ?
ஆ, வெங்காயம் தக்காளி போதுமா? இன்னொரு வெங்காயம் தக்காளி அள்ளிவா குழம்புக்கு, முட்டைக்கு.
அப்படி போவாத, உள்ள போவாத. செவுரு தான் போய் அண்ணாண்டுக்குது.
அவ்வளோ அதான் கொஞ்சம் சுற்றி பாருங்க அப்படியே.
அப்படி போ. அப்படியே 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 வை. டேய், அப்படியே வைய கால்கா உன்னை தள்ளு இப்படி.
அதான் இன்னும் ரெண்டு வெங்காயம் அரிஞ்சிக்கலாம் நான் முட்டைக்கு.
நல்லா இருக்கா நீ?
ஐயோ,
காற்று இந்த பக்கம் தான் அடிக்குது, இப்படிதான் வைக்கிறேன்.
நோ, அந்த பக்கம் வச்சிருந்தியா நான் முதல்ல?
இல்லை, இந்த பக்கம் அடிக்கல.
நான்
அவன் அவன் டைரக்ஷன் இந்த பக்கம் அடிக்குது.
இந்த பக்கம் தானே அடிக்குது காற்று.
இருந்த காற்று கரெக்டாக தான் இருந்துச்சு அந்த இடத்துல.
எப்பா எப்பா, எடுத்து எடுத்து எப்போ காற்று
ஆ, அவ்வளோதானம்மா இது.
காற்று இப்படி போகுது.
இதெல்லாம் இஞ்சி பூண்டுலாம் இங்கே வச்சுக்கிறேன். உப்பு மஞ்சள் மஞ்சள்லாம் இருக்குது. இது வேணாம்.
அவ்வளோ கிட்ட வைக்கக்கூடாது, எட்ட வைக்கணும் கொஞ்சம்.
அங்கேயும் எட்டு தான் இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு.
அது இது மாதிரி இந்த பக்கத்து காற்றுலாம் அப்படியே அடிக்குதுல்ல, அல அலன்னு இது பண்ணும்.
எங்கள் அம்மா பாரு, நான் இந்த கோயிலில் ஒரு மணி வாங்கி மாட்டின்னு வந்துட்டாங்க.
கோயிலையா? அதான் அதான் இங்கே இங்கேவா?
ஆ, நீ இப்போ ஆசிரமம் ஆரம்பிக்கணும்னு சொன்னல்ல, உனக்கு அசிஸ்டண்ட்டாக எங்கள் அம்மா வச்சுக்கோ.
இது இருக்குதுமா, பவழம் மாலை இவ்வளோ கனம் பவழம் ஹரித்வாரில் வாங்கினது இருக்குது.
ஆ ஆ
வேணுமா?
வேணாம்,
எத்தனை வந்து கொடு எனக்கு விருச்சிக ராசி.
முதலே வேணான்ட்டாங்க.
அவங்களுக்கு பழனது அவ்வளோதான்.
அவளுக்கு போகணுமா? அவளுக்கு போகணுமா?
எனக்கு கூட நான் விருச்சிக ராசிக்கு
வாங்கி தான் தரணும்.
தரேன், வாங்கின்னு வந்து தரையா?
யாருன்னா வரவன்ட்ட சொல்லி அனுப்புகிறேன். இதோ போகிறாங்களே இப்போ பாலு டூர்ஸ் போகிறானாம்மா மாதம் மாதம்.
ம்.
ஐயர் காமாட்சி வேலை ஐயர்லாம் அவன்கிட்ட தான் வாங்கிடுறானுங்க.
அப்படியா?
ஆமாம், அந்த விலை கம்மிண்ணா. ஆனால் 2000 ரூபா நான் மாலை இங்கே வந்து பாரு, இருக்குது சங்கர மரத்தில் 8000 10,000 அங்கே வாங்கி விற்கிறானுங்க.
வாங்கலாமே, 2000 வாங்கலாம். இல்லை, 2000 வாங்கலாம்.
2000 தாராளமாக வாங்கலாம்.
ஆ, அது கிடைக்கணும், பவளம் வந்து கிடைக்கணும்.
எனக்கு பவளம் தான்.
ஏன் வந்து சண்டை.
மேஷம் மேஷம் ஒரு நான் விருச்சிகம், ரெண்டும் ஒரே செவ்வாயோட ஆதிக்கமும் தான்.
ஏய், பவளம் வாங்கிடலாம், இது ஒன்றும் தப்பு இல்லை.
ரெண்டுமே செவ்வாயோட. மேஷம் வந்து மேஷத்துக்கு பவழம், ஆனால் ரிஷபத்துக்கு
கறிக்காண்டி வச்சுக்கா,
பவழம் வைரம் ரெண்டுமே பண்ணலாம்.
நான் விருச்சிகம்.
கறிக்காண்டி நாங்கள் வச்சுக்கண்ணே.
இன்னொன்று எங்க?
ரெண்டு கையில் ரெண்டு குச்சி ரெண்டு.
தோ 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 அண்ணன் பக்கத்தில் இருக்குது.
எதுமா இந்த பெருசா?
இங்கே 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 இருக்கு.
அது வேணா அது கொஞ்சம் வழவழன்னு இருக்குது.
இந்த இங்கே ரெண்டு பேர் இருக்கு. இது தட்டு எங்க? வடிக்க தட்டு.
இதோ.
ஏழுங்க.
தேடு, தேடு கழுவிட்டு
சும்மா இந்த தண்ணி அப்படியே ஊற்றிடுமா? தக்காளி கிழங்கு தண்ணியில்.
ஏய் நிரஞ்சா, அந்த பக்கம் போகாத, பாம்பு கீம்பு இருக்கான்.
எப்பா நீ இந்த பக்கம் வா, நீ வரமாட்டான்.
தீர்த்து போட்டுக்குப்பா.
இரு, உன்னை இதை போட்டு நான் சமையல் பண்ணிடுறேன் இன்னைக்கு.
கட் பண்ணும். ஏம்பா
ஆ வா, வந்து உட்காரு வா.
பொம்மை.
ஆ போதும்.
ஐயோ
உக்கார உக்கார, எடு,
பொம்மை.
சரி இந்தா இந்தா சரி இந்தா.
உக்காரு உக்காரு உக்காரு, ஆயா உக்காரு உக்காரு.
ஆ
நான் அப்பயே போய் மாமா பக்கத்தில் உட்காரான்னேன்.
அவன் எங்கே பார்த்தாங்க?
எப்போ சொன்னார் தான் கொம்பை தந்துச்சேன்.
வந்துச்சா?
அது உலகத்தில் எடு நைனா. அது
இந்த பஜ்ஜி போண்டா இது கூட வாங்கி வச்சுக்கிறியா?
இது வேணாம்.
ஆனால் ஏதாவது உட்காந்தா சாயந்தரத்தில் பஜ்ஜி போண்டா போடணுன்னா போட்டுக்கலான்னு உட்காந்தேன்.
நேரம் தான்
இந்த முன்னால வந்து எல்லாம் போகிற பொருளாக
அது எப்பதாங்க அது காரி மிஞ்ச நாயை இதை தான் போட்டு வைங்க எல்லாத்தையும் அடிக்க வைக்கிறது கூட காரி மிஞ்ச நாய்,
W slash W
அந்த சிப்ஸு குத்துட்டு அண்ணங்கிட்ட சாப்பிட்ருவார்.
ஏய் அது வாமா அது.
காரி மிஞ்ச நாய்.
slash slash
ஏய் கண்ணில் படு போய்.
slash
அதெல்லாம் எடுத்து இதில்
W
நான் என்ன பண்ண?
போட்டா எப்படி அது வணங்கும்?
W W W W A for
என்ன தட்டியங்க? என்ன பாட்டில் வச்சுருக்கீங்க?
இதோ.
I O O for I
கடுகு கொடுங்க.
அண்ணா அண்ணா
கடுவு வேணா, நாங்கள் இது ஓட
ஆ
கோயில் கட்ட போகிறேன்னு சொன்னியண்ணா, எங்கள் அம்மாவை அசிஸ்டண்ட்டாக சேர்த்துக்கண்ணா.
என்னை இட்டுமான்றாங்க.
எந்த கோயிலா?
எங்கேயோ கட்ட போகிறேன்னே கோயில்.
அட அவங்க என்னை சேர்த்துக்கிறாங்க.
சொல்கிறேன், நான் பார்த்ததுல கொஞ்ச நாளாக ரொம்ப டெவலப் ஆகுது.
நான் உக்காந்துருப்பேன். நான் உட்காந்துக்கிறேன், நான் உட்காந்துக்கிறேன். விடு, என்னை இதுமே சேர்த்துருப்பேன், என்னை இதுமே சேர்த்துருப்பேன்.
உங்களோட கோயில் தான் அதுவும் சொல்கிறது.
நான் உட்காந்து
பார்ட் டைமாக நான் வந்துடுறேன் குறி சொல்கிறதுக்கு.
உரி உரி மேலையா?
ஆமாம், நீ என்ன சொல்கிற?
எப்பா கடுகு கொடுங்க. கடுகு வேணாம் வேணாமாப்பா. முட்டைக்கு முட்டை குழம்பு, முட்டை தொக்கு.
அதான் இவரு வந்து இது போட சொன்னாங்கம்மா.
இதோண்ணா
என்னதுமா சொன்னா?
சனிக்கிழமைண்ணா.
ஆ
என்ன சொல்றீங்க? டக்குன்னு சொல்லுங்க. முட்டை தொக்குக்கு என்ன வேணும்?
அவன் தான் சொல்லியிருந்தாங்க.
முட்டை தொக்குக்கு என் கடுகு போடணும், கொஞ்சம் இது
மாற்றி
ஓமம் ஓமம் சோம்பு மட்டும் போடு.
சோம்பு போடு.
கொடுங்க, எடுத்து கொடுத்தா தானே கடை கடாய் காயுது.
கொடுத்தாச்சு மருங்க தான் நான் இவர்கிட்ட காமிச்சு கொடுத்தனேன்.
எல்லாத்தையும் திரும்பி பேக் பண்ணி வச்சிருக்கீங்க உள்ள.
தலையெழுத்து இப்போ தான் கொடுத்தேன்னு சொல்.
அந்த மசாலாலாம் வந்துச்சு.
அது வந்து பாரு, அது பாரு, ப்ளூ கவரு.
சோம்பு பட்டை
நான் தான் எடுத்து கொடுத்து எடுத்து கொடுத்துருந்தேன்.
இதுல சோம்பு இருக்கு.
ஆ அதான் சோம்பு தான் போட சொல்கிறாங்க,
பட்டை எல்லாமே
கடுகு வேணாவா?
அது அந்த வா அந்த வா
கடுகு வேணாம்.
அண்ணி எனக்கு போட்டடா.
நீ அங்கே போய் நின்னா தான் ஃபோட்டோ எடுக்க முடியும்.
போதும்.
போய் மாமா பக்கத்தில் உட்காரு,
2 3
மாமா பக்கத்தில் போய் உட்காரு.
கடுகு வேணாமா?
1 2 3 4 ஆறு.
மசாலா தொக்கு.
வேணாம் வேணாம் வேணாம்.
வேணாம்.
தூசி வருது கீழே.
வானான்னு கலெக்டர் அம்மா கலெக்டர் அம்மா சொல்லிட்டாங்க.
காலில் தூசி இந்த காலில் தூசி வருது. இந்த
சனிக்கிழமை ஆனால் பார்ட் டைமாக பண்ணிடலாண்ணா சாயந்தரத்தில்.
ஒன்று, இரண்டு,
என்ன சனிக்கிழமை ஆனா
இருப்பா, வெங்காயம் போதுமா?
அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு,
ஆ அது முட்டைக்கா? முட்டைக்கு போடு.
பொரிகடலை, வாழைப்பழம், தேங்காய்,
பச்சை மிளகா போடவா?
ஒன்பது, 10,
வெத்தலை பாக்கு, கற்பூரம்.
வச்சுக்கலாம்ண்ணா அதுலையா?
அது போடவான்னு கேட்குறேன்.
10, 12.
ஆ, கொம்மையாக போட்டுக்கலாம், அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இது மூணு போடவா?
ஆ, மூணு போட போதும்.
இந்த உட்காருவா.
அவ்வளோதான்.
அண்ணா,
தக்காளி அப்புறம் போடலாம், கொஞ்சம் வதங்கட்டும். ஆ ஆ
சனிக்கிழமைண்ணா பொரிகடலை, வாழைப்பழம், தேங்காய்,
ஆ, அது ஒரு தனியாக டண்டர் விட்டுடலாம்.
கற்பூரம், வெத்தலை பாக்கு
ஆ
இந்த கோயிலில் பத்தியா?
கத்தி எங்கப்பா? அந்த கத்தி கொடுத்தேன்.
போய்
வாங்கின்னு வந்துட்டா போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை.
ஏய், நம்ம போனோம் அந்த கோயில்லப்பா.
1,
இங்க
இது வரைக்கும் எனக்கு தெரியும். ஏன் தொடர்ந்து இல்லை
2,
எண்ணெய் சேமிப்பான்.
தெரியும்.
3,
ஆ ஆ
எண்ணெய்ங்க பாட்டில் பாட்டிலாக கவர் கவராக பாட்டில் பாட்டிலாக கவர் கவராக வாங்கி வந்து கொட்டி கிடக்குது.
4, 5, 6, 7, 8, 9,
ஆ
திருநாகேஸ்வரம் கோயிலில்.
திருநாகேஸ்வரத்துக்கா?
10, 11, 14, 15,
ஆ,
அதுக்குன்னு ஒரு கண்ணாடி போட்டு
12, 19, 12, 4, 12, 5, 12, 12, 9, 12,
வச்சுக்கிறான். நான் இப்போ பார்த்துக்கணும். காப்பி குடிப்பீங்களே, நான் வந்துட்டு
ம் ம்.
1, 2,
காப்பி தூள், சர்க்கரை.
அது என்னப்பா, அதை ஃப்ளாஸ்கில் போட்டு வச்சுக்கலாம். எங்கே வாட்டமே இருக்குது.
ஆ, டைம் இல்லை.
அப்போ கூட அப்பப்போ ப்ளாஸ்.
சாப்பாடு மட்டும்தான் செய்து சாப்பிட முடியும்.
3.
டீ.